ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட சங்கீதங்களின் புத்தகம் 27வது சங்கீதம் 2வது வசனம். என் சத்துருக்களும் என் பகைஞருமாகிய பொல்லாதவர்கள் என் மாம்சத்தை பட்சிக்க என்னை நெருங்குகையில் அவர்களே இடறி விழுந்தார்கள். ஆம் தேவ ஜனமே, கர்த்தரை வெளிச்சமாக, கர்த்தரை நம்பிக்கையாக கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையிலே உங்களை நெருக்குகிற காரியங்கள் எல்லாம் பட்டு போகிறதா இருக்கிறது. உங்களை விரோதிக்கிற மனுஷர்கள் எல்லாம் அவர்களை இடறி விழுகிறவர்களாய் இருக்கிறார்கள். உங்கள் மாம்சத்தை பட்சித்து போட வேண்டும், உங்கள் குடும்பத்தை அழிக்க வேண்டும் என்று சொல்லி நினைக்கிறவர்கள் அழிந்து போகிறவர்களாய் இருக்கிறார்கள். கர்த்தர் இந்த நாளிலே அந்த வார்த்தையை சொல்லுகிறார். ஆம், இதோ இவ்வளவு நெருக்கத்தை கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிறாரே, இவ்வளவு சோதனைகளை கர்த்தர் எனக்கு அனுமதித்திருக்கிறாரே, இவ்வளவு மோசமான நிலைமைக்கு நான் தள்ளப்பட்டு வந்து விட்டேன் என்று சொல்லி கலங்காதிருங்கள். உங்களை நெருக்குகிற பொழுதுதான் கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்ய வல்லவர். தானியேலை சிங்க கெபிக்குள் போடாததற்கு முன்பாக கர்த்தர் சிங்கத்தின் வாயை கட்டவில்லை. சிங்க கெபிக்குள் போட்டு சிங்கத்தினுடைய தானியேல் உலாவும் பொழுதுதான் சிங்கத்தின் வாயை கட்டினார். ஆம் தேவஜனமே, பிரச்சனைகளும் போராட்டங்களும் நம் வாழ்க்கையிலே வந்தாதான் நம்மோடு கூட இருக்கிற கர்த்தர் யார் என்பது தெரியும். எனவே தேவ ஜனமே, உங்களை எந்த மனிதர்கள் நெருக்கினாலும், எந்த பிசாசின் சூழ்நிலைகள் உங்கள் வெளிச்சத்தை இருளாக மாற்றினாலும் பயப்படாதிருங்கள். உங்களை ஒன்றும் செய்ய முடியாது, அவர்களே இடறி விழுவார்கள் என்று சொல்லி இந்த நாளிலே கர்த்தர் வசனம் சொல்லுகிறார். எனவே எதை குறித்தும் கலங்காதபடிக்கு, பிரச்சனைகளை பார்க்காதபடிக்கு இந்த நாளை தொடங்குங்கள். ஆசீர்வாதமாக இருக்கும். ஆமீன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, நீர் எங்கள் வெளிச்சமாயிருக்கிறீர், எங்கள் ரட்சிப்புமாயிருக்கிறீரப்பா. எங்களை நெருக்குகிற காரியங்களை, எங்களை நெருக்குகிற மனுஷர்கள் எல்லாம் இடறி விழ பண்ணுகிற தேவனாகிய கர்த்தர் நீர் என்று சொல்லி விசுவாசித்து அப்பா உம்மை முன்வைத்து இந்த நாளை தொடங்குகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.